தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் காட்டுப்பன்றி ஒழிப்பு மாநாடு புளியம்பட்டியில் நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அடுத்த புளியம்பட்டியில் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் காட்டுப்பன்றி ஒழிப்பு மாநாடு மாநில தலைவர் வேணுகோபால் தலைமையில் நடைபெற்றது. காட்டுப்பன்றிகளை விவசாயிகளே கொல்ல அனுமதிக்க வேண்டும். விவசாயிகளை வனத்துறையினர் தடுக்கவும் வழக்கு பதிவு செய்யக்கூடாது. வனத்துறையினர் நடவடிக்கை மேற்கொண்டால் வரும் சட்டமன்ற தேர்தலில் அனைத்து அரசியல் கட்சி வேட்பாளர்களையும் யாரும் வாக்கு கேட்டு ஊருக்குள் வரக்கூடாது என விரட்டியடிப்போம். யானை, மயில், பன்றி போன்ற விலங்குகளிடம் வாக்கு கேளுங்கள். வனத்துறை சட்டத்தை திருத்தம் செய்ய கோரி சட்ட எரிப்பு போராட்ட தமிழகம் முழுவதும் நடத்தப்படும் என மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. வள்ளி கும்மி நடனம் நிகழ்ச்சி மாநாட்டில் நடத்தப்பட்டது. மாநாட்டில் கோவை, காரமடை, மேட்டுப்பாளையம், புளியம்பட்டி ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த சங்க நிர்வாகிகள், விவசாயிகள் உட்பட 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
கோபால், மாநில தலைவர், தமிழக விவசாயிகள் சங்கம். இன்று தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக புளியம்பட்டியிலே காட்டுப்பன்றி ஒழிப்பு மாநாடு நடத்தி கொண்டிருக்கிறோம். காட்டுப்பன்றிகள் அபரிமிதமாக பெருகி மாநிலம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களும் பரவி விவசாயத்தை அழிப்பதோடு மக்களையும் தாக்கிக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த காட்டுப்பன்றிகளை பல வருடங்களாக போராடி கொண்டிருக்கிறோம் ஒழிக்க வேண்டும் என்று. ஆனால் அரசாங்கம் இதுவரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. 2 முறை காட்டுப்பன்றிகளை சுட்டுக்கொள்ள அனுமதி இருந்தும் வனத்துறை சுட்டுக் கொள்ளவில்லை. ஆகவே விவசாயிகளை அடித்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த மாநாட்டை துவக்கியிருக்கின்றோம். அப்படி பயிர் சேதம் செய்கின்ற வனத்துக்கு வெளியே காட்டுப்பன்றிகளை கொள்கின்ற விவசாயிகளை வனத்துறை தடுக்கக்கூடாது. அப்படி தடுத்தால் கிராம ஒன்று திரண்டு முறியடிப்போம். அதே போல அனைத்து வனவிலங்கு பிரச்சனையும் யானை தவிர மற்ற வனவிலங்குகளை விவசாயிகள் பயிர் சேதத்துக்காகவும் உயிர் பாதுகாப்புக்கும் கொன்றாலோ அது இறந்து கிடந்தாலோ அந்த விவசாயிகள் மீது நடவடிக்கை எடுத்தால் இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே ஓட்டு கேட்கின்ற வருகின்ற அனைத்து கட்சி வேட்பாளர்களையும் வனவிலங்கு பிரச்சனை தீர்வு காணாமல் கிராமங்களுக்குள்ளே வந்து ஓட்டு கேட்க வரக்கூடாது என்று விரட்டி அடிப்போம். அதே நேரத்தில் போய் காட்டுப்பன்றிகளிடமும் மயில்களிடம் யானைகளிடம் போய் ஓட்டு கேட்டுக்கொள் என்று மக்கள் விரட்டி அடிப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வனவிலங்கு பிரச்சனைக்கு காரணமே இந்த வனத்துக்கு வெளியே வனவிலங்குகளை கொல்லக்கூடாது என்ற தவறான சட்டம் இருப்பதனால்தான். ஆகவே இந்த சட்டத்தை விவசாயிகளை பாதுகாக்கின்ற வகையிலே, மக்களை பாதுகாக்கின்ற வகையிலே சட்டம் திருத்த செய்ய கோரி சட்ட எரிப்பு போராட்டத்தை தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக தமிழகம் முழுவதும் நடத்த இருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்கள் பேர்?
வேணுகோபால், மாநில தலைவர், தமிழக விவசாயிகள் சங்கம்.